test cricket வரலாற்றையே வந்துட்டு புரட்டி போட்டிருக்காரு என்றே சொல்லலாங்க நம்ம ஹிட்மேன் Rohit Sharma. சற்று முன் வார்ம் அப் மேட்ச்சில், அதாவது India England warm up match வந்துட்டு டெஸ்ட் மேட்ச் வந்துட்டு போய்கிட்டு இருக்குங்க. 3 நாள் டெஸ்ட் மேட்ச், ஓகேவா? முதல் மேட்ச் வந்துட்டு அதாவது லைவ் மேட்ச் ஓவரால் 5 டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க. ஜனவரி 25ஆம் தேதி ஹைதராபாத்தில் மார்னிங் 9:30க்கு முதல் டெஸ்ட் நடைபெற உள்ளது. இதற்கு முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் பங்கம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இங்கிலாந்து பவுலர்ஸை பறக்க விட்டுருக்காரு. என்ன சொல்கிறது, Ben stokes ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. டெஸ்ட் ஃபார்மேட்டை முதன் முறையாக, அதாவது ஒரு T20 format மாதிரி கூட சொல்ல முடியாது, 10 ஓவர் ஃபார்மேட் மாதிரி மாற்றி எரிஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம். எரிச்சிருக்காருங்க இங்கிலாந்து பவுலர்ஸை நம்ம Rohit Sharma என்று தான் சொல்லணும். அவர் 50 ஓவர் வேர்ல்டு கப்லேருந்தே அவரோட ஆட்டம் வெறித்தனம் வேற மாதிரி இருக்கிறது என்றே சொல்லாங்க. பிரிக்கிறாரு. சமீபத்தில் என்ன சொல்கிறது, ஆப்கானிஸ்தானோட கடைசி T20 match அவங்கள பாப்கார்னாக பொறிச்சிட்டாருங்க. 50 பந்துலேயே கிட்டத்தட்ட சதத்தை கன்வெர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 10 பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரன் கன்வெர்ட் பண்ணியிருப்பாருன்னு வைங்களேன். ஓவரால் 121 ரன் அடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த ஸ்பார்க்கோட இறங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 5 டெஸ்ட் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு 2025 நடைபெற உள்ளது. இந்தியா தான் செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. டாப் 2 பிளேஸில் இருக்கிறவங்க தான் ஃபைனல் போக முடியும், ஓகேவா? இந்த 5 டெஸ்ட்டும் இந்தியா வின் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக ஃபைனலை உறுதி பண்ணிடுவாங்க. 3 டைம் ஃபைனல் போய் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணுவாங்கன்னு வைங்களேன். 2 டைம் ஃபைனல் போயும் நம்ம தோத்தாச்சு. பட் 3வது டைம் மிஸ் பண்ணக்கூடாது. அந்த வெறியில் இருக்காரா என்னன்னு தெரியலைங்க. Ben stokes ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் வீசியிருக்காருன்னா நீங்கள் பாருங்கள். இதுவரை test cricket வரலாற்றில் இவர் தாங்க 54 பந்தில் ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி வந்துட்டு மெக்காலம் தான் அடிச்சிருக்காரு. அதுக்கடுத்த லிஸ்ட்டில் வந்துட்டு விவிஎஸ் ரிச்சர்ட்ஸ் இருக்காருங்க. இந்திய பேட்ஸ்மேனாக வீரேந்தர் சேவாக் தான் 78 பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இவங்க அனைவரையுமே ஓவர்டேக் பண்ணி ஒரு புதிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்றே சொல்லாங்க test cricket வரலாற்றில். அதுவும் இங்கிலாந்துக்கு எதிராக நம்பர் 1 டீம் என்றே சொல்லலாம். டெஸ்ட்டில் அவங்க தான் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சது. பட் அவங்களுக்கு எதிராக 39 பந்தில் டெஸ்ட் ஃபார்மெட்டில் சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க நம்ம ஹிட்மேன் Rohit Sharma. தெரிக்க விட்டார். கிட்டத்தட்ட 12 சிக்ஸர் வீசியிருக்காரு. சிக்ஸர் மூலம் தாங்க கன்வெர்ட் பண்ணுறாரு. ஆரம்பத்திலிருந்தே அடிதடியாக தான் ப்ளே பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால டெஸ்ட்டில் நம்ம Rohit Sharma வந்துட்டு ஃபாஸ்ட்டாக தான் ப்ளே பண்ண போகிறாரு. அவருக்கு என்ன வருதோ, அதாவது அதிரடி பேட்ஸ்மேன் தான் Rohit Sharma. அந்த ஃபார்மெட்டை தான் நான் 3 ஃபார்மெட்லையுமே வெளிப்படுத்த போகிறேன் என்றும் அந்த முதல் டே கம்ப்ளீட் ஆன பிறகு Rohit Sharma வெளிப்படுத்தியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இங்கிலாந்து பவுலர்ஸே மிரண்டுட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, பென் ஸ்டோக்கே ஒரு சமயத்தில் சல்யூட் பண்ணிட்டாருங்க. அவரோட ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் வீசும்போது ஸ்பின்னர்லாம் கிழிச்சு எடுத்துட்டாரு. அந்த லீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் லெவலில் சிக்ஸர் வீசினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
குள்ளை பதிலிட்டாங்க இங்கிலாந்து டீம். முதன்முறையாக டெஸ்ட் ஃபார்மெட்டில் ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி, அதாவது 39 பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ண வேர்ல்டு லெவலில் முதல் பேட்ஸ்மேன் இவர் தான் என்று ஒரு, அதாவது நம்ம Rohit Sharma என்று ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்தியா முதல் டே கம்ப்ளீட் ஆகும்போது கிட்டத்தட்ட 450 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. முதல் நாளே 450 ரன் அடிக்கிறது மிகப்பெரிய ஹிஸ்டரி என்றே சொல்லலாம். அதற்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் நம்ம Rohit Sharma என்றே சொல்லலாங்க.